ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அந்த வகையில் இன்றைய தினம் 6/2/2024 தை மாதத்தை பொறுத்தமட்டிலும் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, காலை 7:20 வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னதாக மூல நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை பொறுத்தமட்டிலும் காலை 7:20 வரை மேசராசி நேயர்களும் அதன் பின்னதாக ரிஷபராசி நேயர்களும், அதில் குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமமாக அமைகின்றது. நண்பர்களே, இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி. இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் ரிஷபம் மற்றும் கடகராசி நேயர்கள். சரிங்களா? இன்றைய தினத்தின் சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் ஏகாதசி. ஆக பெருமாள் வழிபாடு செய்வதற்கு, குறிப்பாக விரதங்கள் இருந்து இறைவன் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் உகந்த நாளாக அமையப்பெறுகின்றது. நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும், அல்லது வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆக மொத்தத்தில் ஃபேமிலி லைஃப்பில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இன்னைக்கு உண்டுங்க. ஆக கூடுமான வரையிலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் கவனிச்சு இருந்துக்கிடுங்க. ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏதாவது வருகின்ற பொழுது அப்படியே அனுசரித்து நகர்ந்துக்கிறது நன்மை. பரணி. பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எதையாச்சும் ஒன்று செஞ்சுட்டு வேலை வாய்ப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் முன்னேறிடுவீங்க. ஆக தொழில் பொருளாதாரத்தை சார்ந்து ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் மடமடவென குறைகின்ற ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்தில் இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகளும் குறையும். கிருத்திகை. மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குறிப்பாக மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய நாள். உங்கள் குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் ஆலய தரிசனங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினையாகி கிடைக்கின்ற நாள் இந்த நாள். ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பின்னடைவான ஒரு நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. குறிப்பாக மனநிலையில் ஒரு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் அல்லது தேவையில்லாத விரக்தி நிலை உங்களுக்கு மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அதனால் ஒரு மனக்குழப்பத்தினால் இன்றைய தினம் முக்கிய செயல்கள் எதிலும் முடிவெடுக்காமல் இருப்பது, குறிப்பாக தொழில் பொருளாதாரம் சார்ந்து முடிவெடுக்காமல் இருப்பது இன்றைய தினம் நல்ல மேன்மையை தரும். மைண்டை டீவியேட் ஆகிட்டே இருக்கும். ஆக பிள்ளையாரை இறுக பிடிச்சு வழிபாடு செய்கிறது நல்ல மேன்மைகளை பெற்றுத்தரும், பயன்படுத்திக்கிடுங்க. மிருகசீரிடம்.
ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து சொல்கிற அளவுக்கு ஒரு யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல நாள் தாங்க. காதல் வெற்றி பெறக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாளாக அமைகின்றது. மருத்துவம், சட்டம் இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும் கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும் அமையப்பெறுகின்றது. திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகரிக்குங்க. ஆக ஹெல்த்தில் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். உறவுகளில் தாயார் வழியிலிருந்து சின்ன சின்ன தொந்தரவுகளையோ அல்லது மனசங்கடங்களையோ ஏற்படுத்தும். ஆக தாயார் ஏதாவது சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் பெருசாக எதிர்த்து பேசாமல் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஏனென்றால் தேகம் கொடுத்தவள் நம்மை ஈன்றெடுத்தவள் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனால் தாயார் உறவை அனுசரித்து செல்ல வேண்டும். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்கள். ஆக புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, புதிய பொருள் வாங்குறது, ஏற்கனவே ஏதாவது ஒரு பொருளை மாற்றணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்லாம் ஐடியா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆகச்சிறந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உடல் நிலையில் இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் மருத்துவத்திற்கு பிறகு க்யூர் ஆகிட்டு அப்படியே அழகாக சரியாகி போயிடுவீங்க. தொழில் சார்ந்தும் பார்த்திங்கன்னா ஓரளவு பொருளாதார ரீதியாக முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். ஆனால் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மிக மிக மேன்மை. குழந்தைகளின் படிப்பும் ஓரளவு நல்ல முறையிலேயே நகருகின்ற நாள் இந்த நாள். பூசம். பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அலைச்சல் மிகுந்த நாளுங்க. எதை தொட்டாலும் அலைச்சல், இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படி இப்படின்னு எதையாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் எதுக்கும் பெருசாக ரிசல்ட்ஸ் கிடைக்காது. அலைச்சல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மனை மாற்றம், வீடு மாற்றம்னு எதையாவது ஒரு அலைச்சல்கள் இன்றைய தினம் உண்டு. சகோதர வழிகளிலிருந்தும் தொந்தரவு ஏற்படும், பார்த்திருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு புதிய மாற்றங்கள், புதிய உறவுகள், புதிய நட்பு வட்டாரங்கள் அப்படிலாம் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்க்காத திடீர் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். வீடு மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வீடு மாற்றமெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஆக மாற்றமும் புதிய உறவுகளும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பேச்சால் பிரச்சனை வருங்க. ஆக குடும்பத்தில் குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் பேசுகிறது, மனைவியை பற்றி பேசுகிறது, கணவனை பற்றி பேசுகிறது, வாழ்க்கை துணையோடு சண்டை கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். குடும்பத்தில் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. அல்லது கொடுத்துட்டீங்கன்னா அதை எப்பாடுபட்டு நட்டப்பட்டாலும் காப்பாற்றிருங்க. இல்லைன்னா குடும்பத்தில் பேரு கெட்டு போயிடும் அல்லது உறவு சிக்கலாயிரும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இவங்க பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் ஓரளவு கணிசமான முறையில் ஏற்றத்தை கொடுக்கின்ற நாள். பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகளை ஓரளவு பேசி பெரியவங்க தலையிட்டு பேசி அப்படியே ஒரு சமாதான நிலைக்கு வருகின்ற நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, எதையாச்சும் ஒரு வகையில் உடல் ரீதியாக சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். கடந்த ஒரு 2-3 நாளாக கொஞ்சம் சரியில்லாமல் இருந்திருப்பீங்க. அதுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை நீங்கள் வருங்க. ஆனால் உடல்நிலை மேம்படும், கவலைப்படாதீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறை சார்ந்திருப்பவர்களுக்கும் சட்டத்துறை சார்ந்திருப்பவர்களுக்கும் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது.
ஹஸ்தம். அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைவதனால் முக்கியமாக ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு முக்கிய செயல் எடுத்தாலும் நீங்கள் அப்படியே ஒரு மந்தமாக இருப்பீங்க, ஒரு ஆக்டிவாக இருக்கவே மாட்டீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய விஷயத்தை நாளைக்கு முடிக்கிற அளவில் தான் உங்கள் வேலையினுடைய வேகம் இருக்கும். அதனால் முக்கியமான விஷயங்களை இன்றைக்கி துவங்காமல் இருப்பது மேன்மை. சரிங்களா? சித்திரை துலாம் மற்றும் கன்னியை சார்ந்த சித்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவு பரவாயில்லைங்கிற அளவுக்கு நகர்வு இருக்கக்கூடிய நாளாகவும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. குறிப்பாக லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் போயிட்டு வரணும், ஆன்மீக பயணங்கள்லாம் போயிட்டு வர்றதுக்கு இந்த நாள் இனிய நாள், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? சுவாதியை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி விரயச் செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக கடன் வாங்கி அங்கே செலவு பண்ணுறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி எதையாச்சும் ஒன்று கடன் வாங்கி பண்ணுவீங்க இல்லையா, அதை கடன் வாங்கிங்கிறத இன்றைக்கி ஏற்படுத்தும். அப்போ கடனை வாங்கி தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை ஏதேனும் செய்து விட்டீர்கள் என்றால் வீணாக போயிடும், பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் கடன் வாங்குங்க, அது ஒரு தகுதியான விஷயத்துக்கு மட்டும் கடன் வாங்குங்க. உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானது. விசாகம் துலாம் மற்றும் விருச்சிகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நகர்வு இருக்கும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆக வெளியிடங்களுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டீங்களோ அவங்க இன்றைய தினம் தாராளமாக முயற்சிக்கலாம். ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கு சில ஞான புரிதல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. அனுஷம் விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களே இன்றைய தினம் என்னதான் வருமான ஓட்டம் வந்தாலும் பொருளாதார ரீதியாக கையில் இருந்தாலும் எதையுமே ஒரு திறம்பட செயல்பட்டு தக்க வைக்க மாட்டீங்க. ஆக வருகின்ற வருமானங்களை இழக்கின்ற அல்லது விரயம் செய்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. கொஞ்சம் பார்த்து கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஓவராக எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாயிரும், பார்த்து இருந்துக்கிடணும். குறிப்பாக பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணுறதுல எனக்கே எல்லாம் தெரியும்னு நினச்சிங்கன்னா விரய செலவுகள் அதிகரிக்கும். சரிங்களா? கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வும் எதிரிகளை வெல்லுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழிலில் இருந்து வந்த மிக கடுமையான சுணக்கத்தன்மை விலகி ஆரோக்கிய ரீதியாகவும் தொழில் ரீதியாக ஒரு நல்ல சக்ஸஸ் ரேட்டை ரீச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள்லாம் இன்னைக்கு மடமடன் குறைகின்ற நாள், யோக நாள். தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், உத்தியோகத்தில் ஏன்டா எங்கெல்லாம் வேலை செய்யணும், நம்ம கிளம்பி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு உத்தியோகம் சார்ந்து விரக்தியையோ சில பிரச்சனைகளையோ ஏற்படுத்தும். அதனால் அவசரப்பட்டு ஜாப் சேஞ்ச் பண்ணுறது, ஜாபை விடுறதை தவிர்க்கணும் இன்றைக்கி. ஆனால் அந்த எண்ணங்கள் இன்றைக்கி தோணும், கொஞ்சம் பார்த்து விட்டுறாமல் இருங்க. சரிங்களா? பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வேலையில் மாற்றம் அல்லது வெளியூர் வேலை வாய்ப்புகள், உத்தியோகத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எதிர்பார்த்து வந்த சட்ட ரீதியான சிக்கல்களில் வென்று காட்டுவது, தொழில் சார்ந்த சட்ட ரீதியான சிக்கல்களை வென்று காட்டுவதுன்னு ஒரு ஆற்றல் மிக்க நாளாக, அதிகாரம் மிக்க நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் வேலை வாய்ப்புகள் அமையும், தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களை புதிய வேலை மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான நாள், தொலைதூர பயணங்கள் செய்வதற்கான நாள், உயர்கல்வியில் ஏற்றம் பெறுவதற்கான நாள், ஆன்மீக மார்க்கத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஆகச்சிறந்த நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பேர்கடும்.
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தகப்பனாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆக பூர்வீகத்தில் ஏதாவது முக்கியமான விஷயங்களை தலையிடுறீங்க, முக்கிய விஷயங்களில் பங்காற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனிச்சு இருக்கணுங்க. நீங்கள் பாட்டு எடுக்கின்ற சில முடிவுகள் உங்களுக்கு பின்னடைவை தருவதற்கு வாய்ப்பு அதிகம். தகப்பனாரின் உடல்நிலையிலேயோ அல்லது தகப்பனாரோட கருத்து வேறுபாடு ஏற்படுத்துவதிலேயோ இந்த நாள் வந்து குறியாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, மறைமுக வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. உயர்கல்வியில ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. சட்ட ரீதியான சிக்கல்களில் வெற்றிகளை காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. சதயம், சதய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் இந்த ரெண்டு தாங்க பிரச்சனையே. எதையாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க, அவசரப்பட்டு எதையாவது ஒன்று பேசிடுவீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு சிலதை புழங்கிக்கிட்டே சில பிரச்சனைகளை இழுத்து விட்டுருவீங்க. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் நிதானிச்சிருங்க. ஆரோக்கியத்தில் குறிப்பாக வயிறு சார்ந்த இடங்களில், நரம்பு சார்ந்த இடங்களில் கவனிச்சிருந்துக்கிடணும். சரிங்களா? பூரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். வெளியில் சொல்ல முடியாத மாதிரி திடீர் வருமானங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இன்றைய தினம் அதிகம். ஆன்மீகத்தில் நல்ல உயர்நிலை அடைவதற்கான வாய்ப்பும் இன்றைய தினம் மிக சிறப்பாக உண்டு. எதிர்பார்த்திருந்த குருமார்களினுடைய அருள் இன்றைய தினம் கிடைக்கும். உத்திரட்டாதி, மீனராசியை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகளோடு இருந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள்லாம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நகரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆனாலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. அதுலேயும் குறிப்பாக கணவன் மனைவி இடையில பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். அதனாலேயே வேலை அமைப்புகளில் கொஞ்சம் டிஸ்டர்ப் நடக்கும். அதனால் நீங்கள் அடைய வேண்டிய உயரத்தை அடைய முடியாமல் அப்படியே தடப்பட்டு நிற்பீங்க. அதனால் குடும்பத்தில் பெருசாக இன்றைக்கி சண்டை சச்சரவுகள் வரும்போது அதை தலையில் தூக்கி போட்டுக்க கூடாது. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கணும். அதனால் குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருந்துங்க. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனமாக இருந்துங்க. சரிங்களா? ரேவதி, ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வரன் அமைகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நாளாக அமைகின்றது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்து நன்மைகள் நடைபெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கூட்டுத்தொழில், கூட்டு வியாபாரம், சமூகத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தான கௌரவமான சில சூழல் இன்றைய தினம் சமூகத்தில் ஏற்படுறதுன்னு ஒரு ஆகச்சிறந்த நாள் இன்றைய நாள். ஆக அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.